வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம Vibin cars YouTube சேனலில் இன்றைக்கி மாருதி ஈக்கோவை பற்றி பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற ஃபாலோவர்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் ஓகே பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் தட்டி விடுங்க. வாங்க இந்த காரோட ஃபுல் டீட்டெயிலை பார்ப்போம். நம்ம விற்பனைக்கு பார்க்கக்கூடிய இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஈக்கோங்க. ஒரு எயிட் சீட்டர் கார் இது. T N seven zero A F nine eight five செவனுங்க. ஒசூர் registration நம்பருங்க. இப்போ நம்ம Kallakurichiயில் சேலுக்கு வந்திருக்கு. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க. இயர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் வரைக்கும் இருக்குது. காரோட டயர் பர்சன்டேஜ் பாருங்கள், அப்போலோ டயர் போட்டிருக்காங்க. ஸோ ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்குது இன்னும். வண்டி பார்த்தீங்கன்னா பியூர் பெட்ரோலுங்க. தேவைப்பட்டால் நீங்கள் சிஎன்ஜி இல்லை எல்பிஜி ரெண்டுத்தில் எது வேணாலும் போட்டுக்கலாம். நாலு டயருமே உங்களுக்கு அப்போலோ டயர் தான் போட்டிருக்காங்க. ஆஃப் கண்டிஷனுக்கு மேலே இருக்குது. டாப்பில் பாருங்கள், ரூஃப் கேரியர் கொடுத்துருக்காங்க, ஸ்பாய்லரு. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா வண்டி நல்லாவே இருக்குங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவாக தான் ஓடி இருக்குது. ஸோ ரிவர்ஸ் சென்சார் கொடுத்துருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா கிரே கலரில் நல்லா அட்டகாசமாக இருக்குது. ஸோ வெறும் தேர்ட்டி தௌசண்ட் தான் இது வரைக்கும் ரன் ஆயிருக்குங்க. பெருசாக ஒன்றும் வண்டி ஓடலை. வண்டியில் பார்த்தீங்கன்னா நமக்கு கம்ப்ளைண்ட் எதுவும் கிடையாதுங்க. எடுக்கிறவங்க ஆயில் சர்வீஸ் பண்ணி யூஸ் பண்ணுற கண்டிஷனில் இருக்குது. காரோட இன்டீரியர் பாருங்கள், பிராண்டட் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. ஸோ ஏசி பயனீர் ஆடியோ சோனிலேருந்து ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க. Five speed. So இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. செகண்ட் ரோ பாருங்கள். ஸோ செகண்ட் ரோ நல்லா தான் இருக்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சீட்டு கொஞ்சம் டேமேஜாக இருக்குது. தேர்ட் ரோவும் பாருங்கள். ஸோ இந்த சீட்டு பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற சீட்டு, ஃபோல்ட் பண்ணிவிட்டு பின்னாடி போய் உக்காந்துக்கலாம். ஸோ ஒரு எட்டு பேர் தாராளமாக ட்ராவல் பண்ணலாங்க. வண்டியில் ஏசி இருக்குது. சிஎன்ஜி வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். பேக் சைட்லேருந்து ஃபுல் வியூ பாருங்கள். டாப் அப்போசர்லாம் பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குது வண்டி. ஸோ இன்ஜின் பார்த்தீங்கன்னா வண்டியில் ரஸ்ட்டு அந்த மாதிரி எந்த இதுவும் கிடையாது. வண்டியோட ஸ்ட்ரக்சர்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது.
காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பாருங்கள், வெறும் twenty nine thousand six hundred eighty one ஓடி இருக்குது வரைக்கும். சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டி, சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் ஓடலை, ரொம்ப லோ கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் மாடல் ஈகோ கேட்டுட்டு இருந்தீங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் வரைக்கும் கிடைக்குங்க. ப்ரைஸ் வந்து நாலு தொண்ணூத்தொம்போது கோட் பண்ணியிருக்கு. அதிலேருந்து அனுசரித்து கொடுப்பாங்க. வண்டி வந்து நேரில் பாருங்கள். வண்டி பிடிச்சிருந்தா அனுசரித்து பேசி அதுலேருந்து மீதி அமௌண்ட்டை நம்ம கட்டிக்கலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னொரு வண்டி நம்ம லைனப்பில் இருக்குது. நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் பிராண்ட்லேருந்து ஐ டுவெண்ட்டிங்க. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா Asta variant, top model. K nought five B Q five six eight nine number. வண்டி பார்த்தீங்கன்னா காப்பர் ரெட்டில் சும்மா பயங்கரமாக இருக்குது. வண்டி பாருங்கள் எவ்வளோ பிரைட்டாக இருக்குன்னு. ஸோ கொஞ்சம் கூட ஸ்க்ராச்சஸ் இல்லாமல் அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் போகிறவங்க fog lamp, projector headlight, tail lamp எல்லாமே இருக்குது. காரோட டயர்லாம் பாருங்கள், பிரிட்ஜ்ஸ்டோன்லேருந்து நியூ டயர் போட்டிருக்காங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. ரெண்டு ஓனர் வண்டி, ரெண்டு ஓனர் கம்ப்ளீட் ஆகிட்டாங்க. வாங்குறவங்க தேர்ட் ஓனரு. ஸோ ஆஸ்டான்றதுனால உங்களுக்கு எல்லா ஃபியூச்சரும் இந்த வண்டியில் வந்துடும். உங்களுக்கு சைடு மிரரில் indicators, door handle, sensor button எல்லாமே கொடுத்துருக்காங்க. Reverse camera, reverse sensor, rear wiper எல்லாமே இருக்குது. வண்டிக்கு இப்போ நம்ம Kallakurichi யில் சேலு கொண்டு வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹேட்ச் பேக்கில் நல்ல மைலேஜ் தரக்கூடிய கார் இது, டீசலு. ஸோ மூணு டயர் நல்லாயிருக்கு. இந்த டயர் மட்டும் கொஞ்சம் பட்டன் குறைஞ்சிருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஃபைவ் தௌசண்ட் கிலோமீட்டர் தான் ஓடும். வண்டியில் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் அடிப்பாடெல்லாம் இல்லைங்க. வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. காரோட இன்டீரியரும் காட்டுறோம் பாருங்கள். காரோட ஃப்ரண்ட் டேஷ்போர்டு பாருங்கள், நல்லா தெளிவாக வச்சுருக்காங்க. கம்பெனியில் வரக்கூடிய inbuilt audio system, automatic A C control, six speed manual டிரான்ஸ்மிஷனுங்க. U S B charger சாக்கெட்லாம் கீழே கொடுத்துருக்காங்க. Push button start, steering mount control வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஏர் பேக் உள்ள டைப்புங்க இது. A C, power steering, central லாக்குனால் power window, branded seat cover, A C mat, floor mat மட்டும் போடலைங்க, நூடுல்ஸ் மேட்டு போட்டிருக்காங்க.
வண்டியோட ஸ்ட்ரக்சரில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரஸ்ட்டும் கிடையாதுங்க. அவ்வளோ ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பேக் சைடு ரோவையும் பாருங்கள். சீட் கவர்லாம் நல்லா தெளிவாக இருக்குது. காரோட பூட் ஸ்பேஸை காட்டுறேன் பாருங்கள். காரோட பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இது வந்து டூ ஃபிஃப்டி லிட்டர்ஸ்க்கு மேலே இருக்கும். ஸோ ஸ்டெப்னியில் பார்த்தீங்கன்னா நியூ டயர் போட்டிருக்காங்க. பஞ்சர் நல்லா மாற்றிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பிளாட்ஃபார்ம்லாம் நல்லா இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா துளி கூட ரஸ்ட்டு கிடையாது. நோ ரீப்ளேஸ்மெண்ட் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஐ டுவெண்ட்டி ஆஸ்டா டாப் மாடலுங்க. நம்மகிட்ட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், நம் ரெண்டு ஓனரு, இன்சூரன்ஸு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நவம்பர் வரைக்கும் லைவில் இருக்குது. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா அஞ்சரை வரைக்கும் கிடைக்குங்க. கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஒம்பதாயிரம். ஸ்லைட்லி நெகோஷியபிள் சொல்லியிருக்காங்க. அதுலேருந்து நம்ம பேலன்ஸ் அமௌண்ட்டை கட்டி லோன் போட்டு இந்த காரை நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெட் கேஷாக இருந்தால் இன்னும் அனுசரித்து கொடுப்பாங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள் friends. Thank you so much.